போட வேணாமா?
பாப்பா நீ அம்மா நீ பாட்டுல ரோட்ல ஆடி இருக்கிறிய.
அட மூதேவி, எது ரோடு? இது ரோடு தானே?
இது ரோடு தான், ரோடு தானே?
இது யார் ரோடு?
யார் ரோடு?
உங்க ரோடா? உங்க ஆத்தா ரோடா? உன் சித்தப்ப ரோடா? உன் பெரிய பேர் ரோடா? அடிச்சுன்னா மூஞ்சியெல்லாம் காணாம போயிடும்.
ஏம்மா நீ பாட்டுல ரோட்ல ஆடி இருக்கிறிய, நான் வந்து இடிச்சனால போச்சு.
என்ன ஏமா?
ஒரு ராலியோ ஒரு பஸ்ஸோ ஒரு கொக்கிலையோ விடுதா ஒரு சாமி என்ன ஆகுது?
ஏய், எந்த ஜாமா?
எந்த சாமி?
இங்க ஒரு பாலு வம்ப வாங்க போற பத்து கைன்னு.
ஏய் நீ வம்ப வாங்க போற, நீ பெரிய ஆளோ?
நீ என்ன பெரிய ஆளோ? ஏய் சதா போய, சதா போயான்ட்டேன்.
சர்த்தா போமா, சர்த்தா போடி, நீ சர்த்தா போடி, வாடி போடி வாடி போடி.
சதா போடா வெண்ண. டேய் சதா போடா வெண்ண. நீ வெண்ண, உங்க அப்பா வெண்ண, கோத்தா வெண்ண, போடா வெண்ண.
வெண்ணெய் வெண்ணெங்கிறிய, வெண்ணெய் எதுல இருந்து வருது?
எங்கேருந்து வருது வெண்ண?
வெண்ணெய் எதுல இருந்து வருது?
எங்கேருந்து வருது வெண்ண?
அதே உன்ட்ட கேட்கிறேன், வெண்ணெய் எதுல இருந்து வருது?
தயிர்லேருந்து வருது, மோர்லேருந்து வருது, பால்லேருந்து வருது, பசுமாட்டுலேருந்து வருது.
தயிர் எதுல இருந்து வருது? மோர் எதுல இருந்து வருது? பால் எதுல இருந்து வருது? பசுமாடு ஆனா பெண்ணா?
பசுமாடு பெண்ணினம்.
பெண்ணினம். ஏண்டி வெண்ணெய்க்கு போறத வெண்ணெய், நீ என்ன வெண்ணெய்னு கேட்கிறியா? நீனு அடி கோத்தா குண்டாமல அடிக்கிற அச்சடி மரியாதை முக்கியம்.
ஆமாடா என் தக்காளி நிப்பாட்றாடே. மரியாதை மரியாதை. அட்டங்கோத்தா குண்டா மவன அடிச்சுன்னா ஆப்பு கலந்து ஒரு ஞாபகத்துல வச்சுக்க.
நான் புடிச்ச புல்பால் போட்டுறேன் பாத்துக்க.
பாக்கலாமா வேணாக்க?
பாப்பமா ஒன்னே மாதிரி எத்தனை பொம்பளை நான் பார்த்துருப்பேன்.
நீலாம் பெரிய ஆளாயின்னு ஒண்ணுமே எப்படி பெரிய ஆம்பளை நான் பார்த்துருப்பேன்.
ஆ நீ பார்த்துருப்பாம்மா, நீ நம்ம நாலு ஆம்பளை இல்ல, நீ நாற்பது ஆம்பளை பார்த்துருப்ப.
என்னது? ஏய் என்னத்தையா என்னத்த?
தொழில் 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 இல்ல மனசுல.
மனசு மனசு மனச. ஆமா பேசியா பாப்பா வேணா.
ஆம்பளை என்ன பேசுறேன்னு பேசுவியா? ஆம்பளை ராலி ஓட்டுனா, நான் பசு ஓட்டுனா, நாங்க ட்ரெயின் ஓட்டுனா, நான் நாலு பொம்பளை ஓட்டுவான்.
நான் லாரி ஓட்டுவோம், நாங்கள் பஸ் ஓட்டுவோம், நாங்கள் ட்ரெயின் ஓட்டுவோம். நான் பதினஞ்சு ஆம்பளை ஓட்டுவேன்.
நீ ஓட்டுவாம்மா,
நீ ஆம்பளைனா ஓட்டுறா பார்க்கலாம் வேணா.
நான் எங்கெல்லாம் ஓட்ட முடியாது.
பேசுடா, ஏய் பேசுடானே, ஏய் பேசுடா, பேசுடானே,
ஆம்பளை என்ன பேசுறேன்னு பேசுவிய? இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்னம்மா? இதுக்கு பேர் என்னம்மா?
பேசு.
இதுக்கு பேர் என்ன?
மைக்கு
மைக்கு. இது ஆண்மனாதே அலோங்கும், பெண்மண் அலோங்குமானே. அன்னைக்கு யார் இருக்கா? அந்த கை. அதுக்கு பேர் என்னன்னு மைக்செட்காரனே, இதுக்கு பேர் என்ன? ஆம்பிள் பாரு. என்னைக்காச்சும் பொம்பில் பாருன்னு பேர் வச்சிருக்கிறியா?
வச்சிட்டீங்களா?
ஏம்மா இப்ப நீ வார வழியில்
இப்ப வந்து பொம்பளை இல்லாம ஆம்பளை நான் சொல்ல வர்றேன்.
ஆம்பளை இல்லாம பொம்பளை நான் சொல்ல வரேன்.
சக்தி இல்லை சிவன் இல்லை,
சிவன் இல்லாம சத்தில இருக்காங்க,
சக்தி இல்லாமல் சிவன் இல்லையா?
சிவன் இல்லாம சத்தில இருக்காங்க.
யோ பொம்பளை மனசு வச்சா நீ வாழ முடியும். இங்காரு ஒரு பொம்பளை மனசு வச்சாதான் நீ வாழ முடியும்.
ஆம்பளை மனசு வச்சா நீ வாழ முடியும்.
பொம்பளை இல்லாம ஆம்பளை இல்லையா?
ஆம்பளை இல்லாம பொம்பளை இல்லைங்கிற நான் எனக்கு தான் பெருசுங்கிற.
இப்ப நீ ஆம்பளை தான் பெருசுங்கிறியா? இதுக்கு பேர் என்ன?
அதுக்கு பேர் என்ன?
இதுக்கு பேர் என்ன?
மைக்கு.
மைக்கு. இதுக்கு பேர் என்ன?
அது பேர் லீடு.
லீடு. அதுக்கு பேர் என்ன?
ஆம்பிள் பாரு, ஆம்பிள் பார்ல ஆம்பளை
இது எங்க போய் ஜாயிண்ட் ஆகுது? அது போடுறது யாரு? ஆம்பளை. அங்க கேமரா இருக்கிறது யாரு?
ஆம்பளை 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 ஆம்பளை.
இங்க நாடகம் பார்க்கறது யாரு? பஸ் ஓட்டுறது யாரு? லாரி ஓட்டுறது, ஏரோப்ளேன் ஓட்டுறது, ட்ரெயின் ஓட்டுறது, பெட்டி வாசிக்கிறது, இதெல்லாம் ஆம்பளை தானே? இந்த ஆம்பளை எல்லாம் பெத்தது யாரு?
ஏமா ஆம்பளை இல்லாம நீ பொம்பளை பிள்ளை பத்துருவியா?
ஏய் இதெல்லாம் பேசாத. இத்தனை ஆம்பளையையும் பெத்தது யாரு?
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 பொம்பளை.
ஒத்துக்கிறியா? பெண்கள் இருக்கீங்களா? கை தட்டுவீங்க, தட்ட மாட்டீங்களா?
ம் காரணம்
கா ஆமா, நீங்க உங்க கப்பலிங்க கொண்டு சொன்னாலும் பிள்ளை பேர் புழு புழுன்னு பிறக்கும் அப்படியே.
ஆம்பளை பிள்ளை பத்திரியாமா?
என்னது என்ன பண்ணுவ நீனு?
ஆம்பளை பிள்ளை பத்திரியா? ஆ நீ என்ன பத்து மாசம் வந்து பிள்ளை வைப்ப?
என்ன பண்ணுவ? சரி டேய் சரி இரு வர்றேன்.
நீ பத்து மாசம் இந்த சம்
நீ ஓட்டுற பஸ்ஸை நான் ஓட்டுறேன், நீ எல்லாம் வேணா நான் பண்றேன் நான்.
பண்ற.
சரியா? நீ என்ன சொன்னாலும் நான் பண்றேன்.
சரி,
சரியா? அதே நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீ பண்ணிரு, சத்தியமா வாழ்க்கை முழுக்க ஆம்பளைக்கு பொம்பளை அடிமையா.
என்ன அது? நீ வந்து ஆம்ப பொம்பளை பிள்ளை பெப்பேன்னு சொல்ற, ஆம்பளையும் பிள்ளை பெப்பேன்.
ஆமா, நீ சரியான ஆம்பளை. இப்ப மாசமாயி பிள்ளை பெத்துக்காமி
நான் பிள்ளை பெப்ப என்னால முடியும்.
பெத்துக்காமியா?
ஏம்மா நான் படுக்கிறேன், நீ செய்யு.
நான் உன்னை மாசமாக்கணுமா? மாசமாக்கணுமா?
ஏம்மா உங்களுக்கு கடவுள் கொடுத்தது கருப்பப்பை,
என்னது? ஏய் கர்ப்ப பையா? கர்ப்பப்பை.
கருப்பப்பை.
சரி,
கடவுள் எங்களுக்கு கொடுத்தது தெரியுமா?
என்ன கொடுத்தாரு?
ஒரு கோற்றும் தண்ணி வாங்க கேரி பை.
டேய் அட குடிகார தாயலி, என்ன பேசுற?
ஏம்மா இந்த இடத்துல நீ யாரு?
நீ யாரியா முதல்ல?
நீ யாருன்னு கேட்கிறேன்.
நீ யாருன்னு கேக்குறேன்.
நான் ஒரு வியாபாரக்கார பையன்.
நானும் வியாபாரம் பாக்குறேன், பழங்கள் வியாபாரம்.
என்ன வியாபாரம்? என்ன பழம்?
அட பழம், அட பழம், அட பழம்தான், இழந்த பழம்.
என்ன பழம்? என்ன பழம்னு கேட்கிறேன். உங்க வியாபாரத்தை எடுத்து கூறுங்க.
ஊறவா? நீ ஊற மாட்டியா வாயில?
ஏம்மா எனக்கு நுழையும்.
உனக்கு நுழையுமா நுழையாதா?
நான் என்ன தெரியுமா வியாபாரம் பார்க்கிறேன்?
நுழையுமா? என்ன வியாபாரம்?
நான் வாழைப்பழ வியாபாரம்.
ஏய் வாழை போலல்ல, வாழைப்பழம்.
அதே வாழைப்பழம்
ம், ஏன் பழம் ஐயா? இழந்த பழம், இது செக்க செவந்த பழம், இது தேனா டொயினுக்கு பழம், இது எல்லோரும் வாங்கும் பழம், இது இலக்கின பிறந்த பழம். எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? இங்க இருக்க மாட்டி இம்மா சைஸ் பாத்தியா? கை கடக்கமா நீங்க புடிச்சு பார்க்க மாட்டோமா?
போடு.
ஐயா இருக்குது இங்க சே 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 ஏந்தா பழம்.
ஆஹா, உங்க வியாபாரம் இழந்த பழ வியாபாரம். ஏன் வியாபாரம் வாழைப்பழ வியாபாரம்? இதை பெட்டி கடை வச்சிருக்கிறாரே, அது என்ன பழம் தெரியுமாம்மா?
ம் ம் செவ்வாழை.
அது வந்து செவ்வாழை. சாப்பிட்டு பாரு, பழம் டேஸ்டா இருக்கும்.
ம் ம்
ஆமா ஆமா, ஓம்பழம் ஓம்பழம் இங்க இருந்து அடுத்த திண்டுக்கல் வரைக்கும் போகும்.
இதே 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 மிருதங்க வச்சிருக்கிறாரே, அது என்ன பழம் தெரியுமா?
ஆமா, என்ன பழம்?
அது ரஸ்தாலி.
யாரா முட்டா பைய?
ஏம்மா கரு நீ சொல்றியா?
அது கருவாலடா. என்னைய கேள், நான் சொல்றேன். சொல்றேன் பாரு, போய் போய் பழங்கள் பேரு.
ஏம்மா என்ன பழம்?
பெட்டிக்கார பழம் என்ன பழம்? என்ன பழம் சொல்லு?
அது செவ்வாழை பழம்.
உன் முகர மயிறு, அதுதான் பச்சைதடம் பழம். அதை சொல்லிட்டியா? ஆளுநர்கார என்ன பழம்?
என்ன பழம்?
என்ன பழம்?
அது வந்து பூவம் பழம்.
ஓ மயிறு பழம், அதுதான் செவ்வாழை பழம். இந்த தாளக்காரன் என்ன பழம்?
செவ்வாழை பழம். அதுதான் நேந்திர பழம்.
ஏழே ஏழை லூசு பயலே, அதான்டா முதல்ல பூவம் பழம். அப்படி பார்க்க சின்னதாக இருக்கு, ருசியை தின்னு பாரு, அப்புறம் இருக்கும். ஆனா இதெல்லாம் சேர்த்தேன்.
சரித்தேன்.
ஓம் பழம் சொல்லட்டுமா நானு?
ஏன் பழம் என்ன பழம்?
சேனை பழம்.
அது எம்மா வாழை போலம், வாழை போலம், வாழை போலம்.
வரமாட்டேன் வரமாட்டேன்.
ஏமா எங்க வர மாட்டேன்?
இதே வாழை போவோம், வாழை போவோம், வாழைப்பழம்.
வாழைப்பழ வியாபாரம். எம்மா வாழைப்பழம் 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 கையில் பிடித்தால் வளவலன்னு இருக்கும் போலும். சாந்தி பொந்த கண்டா இது லொபக்கு லொபக்கு லொபக்குன்னு போகும்.
ஆமா, நீ விட்டாலும் புழுக்கு புழுக்குன்னு போகும். போறாளே வாச்சி மௌன.
இது எல்லோரும் வாங்கு போலும், இது இலக்குன்னு பிறந்த போலும்.
எல்லாரும் வாங்கும் பழம், இது இலக்கிட பிறந்த பழம்.
எத்தனை பேத்துக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா?
எத்தனைய பேருக்கு தான் வாழை பழம் பாத்தியா?
எடுத்து பாக்க இருக்கு பாருங்க, இம்மா பெருசு பாத்தியா?
அவ்வளவுதான்.
பெருசு பாத்தியா?
வாய்க்கு வாட்டம்மா என் கையுக்கு அடக்கம்மா. எம்மா இருக்குது, எம்மா இருக்கு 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 இருக்கு. எல்லோரும் வாங்கு போலும், இது இலக்குன்னு பிறந்த போலும்.
இது தங்கரசுக்கு பிறந்த பழம். ஐயா எல்லோரும் வாங்காத பழம்.
வாங்கும்.
இது தங்கரசுக்கு பிறந்த பழம்.
நாளைக்கு நாங்க பப்புன்னு போட போறோம்.
பார்த்தா நல்லா பாக்கட்டு தாடி குட்டி பரிசம் போடு சொல்லுதடி.
பார்த்தா நல்லா பகட்டுதடி புள்ள, பரிசம் போட தோணுதடி
பார்த்தா நல்லா பாக்கட்டு தாடி குட்டி பரிசம் போடு சொல்லுதடி.
தோணுதடி. பார்த்தா நல்லா பகட்டுதடி புள்ள, பரிசம் போட. ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் ஏய்.
கொண்ட நல்லா குலுங்கு தாடி குட்டி கொண்ட பூவும் வாடுதடி.
கொண்ட நல்ல குலுங்குதடி புள்ள, கொண்ட பூவும் வாடுதடி.
கொண்ட நல்லா குலுங்கு தாடி குட்டி கொண்ட பூவும் வாடுதடி.
கொண்ட நல்ல குலுங்குது. டேய் டேய்
ஆத்த நெருங்கி போடுதா. ஏம்மா நல்ல நல்லா பாடுறீங்க. உங்களை பார்த்தோன்னே காதல் எப்படி படுதுமா காதல்?
காதல சொல்லுங்க பாப்போம்.
அந்த கம்மாக்கர நம்ம ஊரு கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா கண்டு காம போறீங்களே என்னாத்தா.
கண்ணாத்தா அடி கம்மாங்கர ஓரத்திலே கண்ணாத்தா, நீ கண்டுக்காம போறீகள என்னத்தா?
அடி சும்மா நின்னு பேசினாக்க என்னாத்தா.
என்ன அத்தா சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா?
சாந்தி சும்மா நின்னு பேசினாக்க என்னாத்தா. ஓ வீட்டு சொத்தழிஞ்சு அடியே சொத்தழிஞ்சு போயிருமா சொல்லாத்தா.
அடியே கம்மாங்கர அடியே கம்மாங்கர ஓரத்திலே கண்ணாத்தா, நீ கண்டுக்காம போறீகள என்னத்தா?
ஆத்தாப்பே மரப்புல ஆத்தாப்பே சொன்னதையும் கேட்கல, கையாட்டில கணக்கன்னு சொன்னதையும் வாங்கல.
கேட்கல
அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல,
முடியல, உன்னை மட்டும் மறக்க என்னால் முடியல.
சாந்தி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, உன் உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு தெரியல.
அடி கம்மங்கர அடியே கம்மங்கர ஓரத்திலே கண்ணத்தாம்
போடுறா என்னைய கண்டு காம போறீங்களே என்னாத்தா. வாங்கி வச்ச உனக்கு வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது,
தாலி வச்சு வாது ஒண்ணு வா வாங்குது.
சாந்தி வாங்கி வச்ச உனக்கு வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தினையேங்குது, என் கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது,
மணிய ஒண்ணு மணிக்கு நேரமாகுது.
என் கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது. பாலு காத்திருந்து மருதமணி காத்திருந்து காத்திருந்தவன் கண்ணு நோகுது.
கம்மங்கர ஓரத்திலே கண்ணத்தாம்
என்னைய கண்டு காம போறீங்களே என்னாத்தா.
நாத்தா.